سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்ற வண்ணமாக அதிகம் அதிகம் இஸ்லாமிய பிரச்சாரத்தின் துவக்க காலத்தில் அவர்கள் பட்டுவிட்ட அந்த சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் நிவாரணமாக அல்லாஹு தாலா அவர்களை அழைத்து ஆறுதல் படுத்த விரும்பினான். அழைத்து போவதற்கு ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். வருகிற போதே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வழக்கமான பாதையிலிருந்து கொஞ்சம் முரண்பட்டு பெருமானாருடைய வீட்டின் முகடு பிரிக்கப்பட்டு உள்ளே வருகிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான், உங்களை சந்திக்க விரும்புகிறான் என்ற வார்த்தைகளை சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லப்படுகிறார். எங்கே வருகிறார்கள்? இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜம்ஜம் கிணற்றுக்கு பக்கத்தில், ஹஜருல் அஸ்வதிற்கும் ஜம்ஜம் கிணத்துக்கும் பக்கத்திலே நபிகள் பெருமானார் நிறுத்தப்பட்டு அவர்களுடைய கல்வி இப்போது இருதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய ஹார்ட் சர்ஜரி போன்ற ஒரு அமைப்பு, கையில் இருதயத்தை எடுத்துற எடுக்கிற ஜிப்ரையில் சொல்லுகிறார்கள், ஹாதா கல்புன் வக்கீஉன், இது ஒரு திடகாத்திரமான உள்ளம். இந்த உள்ளம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இதில் ஐநானி பசீரத்தான், பார்க்கிற பார்வை புலன்கள் இதில் இருக்கிறது, கேட்கிற செவி புலன்களெல்லாம் இதில் இருக்கிறது. பொதுவாக கண்ணில் பார்க்குறோம், காதில் கேட்போம்ன்றது தெரியும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருதயம் இருக்கிறதே, அதுலேயும் சில பார்வை பண்புகள் இருக்கிறது. தூர நோக்கோடு பெருமானார் சிந்திக்கிற விஷயங்களாக இருக்கலாம். பெருமானாருடைய பார்வையில் படுகிற காட்சிகள் அது எங்கோ இருப்பதாக இருக்கலாம். இவைகளெல்லாம் அது அகக்கண் கொண்டு பார்க்கப்பட்டவைகள். தொழுகையில் இருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர்னு செருப்பை கழட்டி விட்டாங்க. சஹாபிகளும் கழட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் எதுக்கு எல்லாரும் செருப்பை கழட்டினீங்கன்னு கேட்டாங்க தொழுவு முடிச்சுட்டு. ஜிப்ரைல் எனக்கு வந்து சொன்னார், என் செருப்பில் செப்பலில் அசுத்தம் இருக்கிறது, நான் கழட்டினேன், நீங்கள் ஏன் கழட்டினீங்க? எனக்கு தொழுகையில் முன்னால் நான் பார்ப்பதைப் போலவே எனக்கு பின்னாலும் நீங்கள் செய்து கொண்டிருப்பதை நான் புரிகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒட்டகம் ஒன்று காணா போச்சு. சஹாபிகள்லாம் தேடினாங்க. யார சொல்லலாம் அவங்க ஒட்டகம் காணான்னு வந்து சொன்னப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி அந்த இடத்தில் இருக்கிற ஒரு இலந்தை முள்ளிலே கயிறு பிடிக்கப்பட்ட நிலையில் அந்த ஒட்டகம் அங்கே நிற்கிது, போய் கூட்டிட்டு வாங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
போய் சஹாபிகள் பார்த்தால் கரெக்டாக அந்த இடத்துல அதே மாதிரி அந்த காட்சி பிடிக்கப்பட்டு அந்த முள்ளில் சிக்கி அது நிற்கிறது. எப்படி தூரமும் கடந்து பெருமானாருக்கு அது புரிந்தது என்பதெல்லாம் பல்வேறு ஹதீசுகளில் இது போன்ற செய்திகள் உண்டு. இது எப்படி எவ்வளோ தூரத்தில் உள்ள செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது கரெக்டாக சொன்னாங்க அப்படின்னா ஒன்றுமில்லை, அது அகக்கண் கொண்டு பெருமானாருக்கு அல்லாஹ் அவைகளை காட்சிப்படுத்தினார். பைத்துல் மக்தஸுக்கு போய்விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்தார்கள். வந்தவுடனே இரவோடு இரவாக நான் பைத்துல் மக்தஸ் வரைக்கும் போனேன், அங்கிருந்து நான் வானலோகத்துக்கு போனேன்னு சொன்னப்போ பைத்துல் மக்தஸுக்கு போனவங்களும் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டாங்க மக்கால. நீங்கள் பைத்துல் மக்தஸ் போனவங்களாம் வந்து நின்ட்டாங்க. இங்கேருந்து எவ்வளோ நாள் ஆகும்? அதில் ஒரு மாத கணக்காகும், வர்றதுக்கு மாத கணக்காகும். ஆனால் இவர் நிமிஷத்தில் போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலுக்கு போனீங்களா? போனேன். அந்த பள்ளிவாசலை பற்றி வர்ணிங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் வர்ணித்து சொல்லுங்கள், அது வாசப்படி எப்படி, எத்தனை ஜன்னல், அதுக்கு மெஹராபுகள்லாம் எங்கே இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸுக்கு போய்விட்டு வந்தார்கள். அவர்கள் எவிடன்ஸ் கேட்கிறார்கள், அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க, நாங்கள் நம்புவோம் அப்படின்னு. ஏன்னா அங்கே இருந்தவர்கள் வியாபாரிகள், அங்கே பலஸ்தீனுக்கு போய் போய்விட்டு வந்தவர்கள், ஷாம் சிரியா ஷாமுக்கு போபவர்கள் அதிகம் இருந்தார்கள். இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகாரி ஷரீஃபில் ஹதீஸ் வருகிறது, பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல் மட்டும் கண்ணுக்கு முன்னாடி வருது, அது அப்படியே ரொட்டேட் ஆகுது. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ச்சியில எத்தனையோ விஷயங்களை நாம் பார்க்கிறோம். பெருமானாருக்கு முன்னால் பைத்துல் மக்தஸ் பள்ளிவாசலுடைய தோற்றம், முன்புற தோற்றம், அதனுடைய சைடுகள், அதனுடைய உட்புறங்கள் எல்லாம் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்சியை பார்த்து எண்ணி சொல்லுகிறார்கள். இந்த பக்கத்து வலது புறத்தில் ஆறு ஜன்னல், இடது புறத்தில் ஆறு ஜன்னல், அதுக்கு தலைவாசல் இப்படி இருந்துச்சு அப்படின்னு அதை வர்ணிக்கும் போது அங்கே இருந்தவர்கள் சொன்னார்கள், நேராக அதை கண்கூடாக மிகச் சரியாக பார்த்தவர் மட்டும்தான் இந்த மாதிரி வர்ணிக்க முடியும் என்று சொன்னார்கள். அங்கே நபிகள் பெருமானாருக்கு முன்னால் எப்படி அது காட்சி தந்தது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மன ஆற்றலை கொடுத்திருந்தான். ஒரு குறுகிய அளவிற்கான சிந்தனையோட்டங்கள், பார்வைகள் கொண்ட நமக்கு மத்தியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ளம் இப்போது சுத்திகரிக்கப்படுகிறது. காரணம், பார்க்கப்படுகிற கேட்க போகிற விஷயங்கள் சாதாரணமான விஷயங்கள் அல்ல. இவைகளை தாங்குவதற்கு இந்த உள்ளத்திற்கு சக்தி தேவை. பொதுவாக உள்ள மேம்பாடு என்பது நமக்கு அவசியம். உடம்பை வளர்த்துக்கிறோம், அது சரி. உடம்புக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அதுவும் சரி. உடலுக்கு ஆரோக்கியத்தை பேணுகிறோம். அதுபோல மனத்திற்கும் சில ஆரோக்கியங்கள் உண்டு. மன ஆரோக்கியத்திற்கு சில பயிற்சிகள் உண்டு. குழம்பாமல் அந்த மனதை வைத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயங்கள் வேண்டும். சிந்தனைகள், குழப்பங்கள், அதீத சிந்தனைகள், ஓவர் திங்கிங் என்று சொல்லுவார்கள். அந்த வெறும் சிந்தனையோட்டத்திலேயே மனிதனுடைய வாழ்க்கை போய்விடக்கூடாது. கற்பனையிலே வாழ்க்கை கழிந்து விடக்கூடாது.
யதார்த்தமான சிந்தனையிலே இந்த மனித மனம் இருக்க வேண்டும். நடப்ப நடக்கின்ற எந்த காரியங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடக்கிறது என்கின்ற ஆழமான பதிவு மனதிற்குள்ளே இருக்குமானால் உலகத்தின் பல்வேறு செயல்பாடுகள் நம்மை கலங்கடிக்காது, சோகத்திலே முள் நம்மை ஆழ்த்தாது. உள்ளத்தை அதற்கு மேல் பல்வேறு பண்பாடுகளை அதற்குள்ளே நாம் புகுத்த வேண்டும். திக்ருகளிலே, துவாக்களிலே, ஔராதுகளிலே அந்த மன முதிர்ச்சி என்பது ஏற்பட வேண்டும். உடம்புக்கு வயசு இருக்கிற மாதிரி மனசுக்கும் வயசு இருக்கு. உடலுக்கு எப்படி முதிர்ச்சி அடைகிறதோ மனமும் முதிர்ச்சி அடைய வேண்டும். உடலுக்கு வயது நாற்பது, ஐம்பது, அறுபது, ஆனால் மய மனதின் வயது வந்து பத்து, பன்னெண்டு, பதினைந்து என்று சொன்னால் அவருக்கு உலக வாழ்க்கை முழுக்க பதட்டம் இருக்கும். சரி, மனம்தானே என்று நீங்கள் யோசிக்கக்கூடாது. அது உள்ள உடலையும் பாதிக்கும். மனப்பிரச்சனைகள் உடலை பாதித்து விடும். மனதில் ஏற்படுகிற பல்வேறு விஷயங்கள் அது உடல் உபாதைகளாக அது வெளிப்படுகிறது. ரெண்டையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்க முடியாது. இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ளம் எடுத்து சுத்தம் செய்யப்படுகிறது. ஜம்ஜம் தண்ணீரால் அது கழுவப்படுகிறது. கழுவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழைய நிலைமைக்கு அது மாற்றப்படுகிறது. இதுபோல் இந்த வார்த்தைக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு ஷக்கு சதுர் என்று பெயர். ஷக்கு சதுர் என்று சொன்னால் உள்ளத்தை எடுத்து சுத்தம் செய்வது. சிறு பிராயத்திலே இருபத்தைந்து வயதில் இதுபோல நுபுவத்துக்கு முன்பு மேராஜுடைய இரவில் இப்படியெல்லாம் பெருமானாருடைய வாழ்க்கையில பல தடவை ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில பெருமானாருடைய உள்ளம் சுத்திகரிக்கப்பட்டது என்கின்ற செய்தி ஹதீசுகளிலே நமக்கு வருகிறது. இந்த நிகழ்வுகளில் முக்கியமான ஒரு பகுதியாக ஷக்கு சதுர், பெருமானாருடைய உள்ளம் சுத்திகரிக்கப்பட்டுத்தான் அவர்கள் மேராஜிற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் என்பதிலிருந்து நமக்கு பாடம். உள்ளத்தை மேம்படுத்துவது மூமீன்கள் மீது இருக்கக்கூடிய முக்கியமான வழிகாட்டப்பட்ட செய்திகளில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உள்ள மேம்பாட்டை அதிகப்படுத்துவதற்கான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.